coca-cola பெப்சியை விற்பதில்லை, கோல்டு ஸ்பாட், லிம்கா என்றெல்லாம் இருந்தது. கொக்கோ கோலா பெப்சி விற்கிற கடைன்னு பார்த்தீங்கன்னா 5% இருக்கலாம். வணிகம் ஒரு பக்கமாக குவிவதற்கான சூழ்நிலையை ஏற்படுத்தியது. சமீபத்திய jallikattu க்கான மாணவர்கள் இளைஞர்களின் தீரமிக்க போராட்டம் நீர் பூத்த நெருப்பை இப்பொழுது பற்றி எரிய வைத்திருக்கிறது. அதன் விளைவுதான் ஜனவரி 26 குடியரசு நாளிலிருந்து கொக்கோ கோலா பெப்சியை விற்பதில்லை. கொக்கோ கோலா பெப்சியையும் அதன் அனைத்து தயாரிப்புகளையும் அக்வாஃபினா, கின்லே போன்ற பாட்டில் தண்ணீர்கள் உட்பட எதையும் நாம் விற்கக்கூடாது கடைகளில். ஏன்னா நாம் விற்காமல் இருந்தால்தான் பொதுமக்கள் வாங்காமல் இருப்பார்கள். இதில் முதல்ல வணிகர்கள் தான் முன் வரணும் என்று வணிகர்களுக்கு வேண்டுகோள் விடுத்திருக்கிறோம். கோக் பெப்சியின் எந்த தயாரிப்பையும் கடையில் விற்க வேண்டாம் என்று சொல்லுவது தற்காலிகமான ஒரு முடிவு அல்ல, நிரந்தரமான தீர்வு. அதை வெளியேற்ற வேண்டும். கோக் பெப்சி இந்தியாவில் இருக்கக்கூடாது. இந்த கொக்கோ கோலா பெப்சி நிறுவனம் இந்த உள்நாட்டு வணிகர்களை பிளவுபடுத்த பார்த்தது. பெரிய கடைகளுக்கு குறைந்த விலையிலேயும் சின்ன சின்ன கடைகளுக்கு கூடுதலான விலையிலேயும் விற்று வணிகம் ஒரு பக்கமாக குவிவதற்கான சூழ்நிலையை ஏற்படுத்தியது. இதையும் நாங்கள் கண்டித்தோம். இரட்டை விலை முறை, டபுள் ஸ்டாண்ட் ரேட், இதை தடை செய்ய வேண்டும் என்று வாஜ்பாய் அவர்களும் கேட்டுக்கொண்டோம். ஆனால் அவரும் நாங்கள் சொன்னதையெல்லாம் கேட்டுக்கொண்டாரே தவிர, அச்சா அச்சா என்று சொன்னாரே தவிர ஒன்றும் செய்யலை. இப்போ வந்திருக்கிற நரேந்திர மோடி மிக வேகமாக அந்நிய ஆதிக்கத்துக்கு துணை இருக்கிறார். நூதன வழியிலெல்லாம் உள்நாட்டு வணிகத்தை, உள்நாட்டு சிறு தொழில்களை அழிக்க பார்க்கிறார். குளிர்பான சந்தையில் இன்னைக்கு 95% கொக்கோ கோலா பெப்சியும் அதன் தயாரிப்புகளும். அந்த வகையில் நம் நாட்டு குளிர்பானங்கள் ஏராளமாக இருந்தன. கோல்டு ஸ்பாட், லிம்கா என்றெல்லாம் இருந்தது. அப்புறம் அந்த ஸ்பென்சர்ஸு, ஃப்ரூட்னிக்கு, மிக அருமையான இதெல்லாம் இன்னைக்கு காணாமல் போச்சு. இப்படி லட்சக்கணக்கான பேர் வேலை வாய்ப்பு இழந்துட்டாங்க. அந்த வகையில் அந்த கம்பெனிகள் இங்கே செயல்படுறதால லட்சக்கணக்கான பேர் வேலை வாய்ப்பு இருந்திருக்கும், எல்லாத்துக்கும் வருமானம் இருக்கும். அந்த கம்பெனிகள் தங்களுக்கு கிடைக்கிற வருமானத்தை நம்ம நாட்டிலே முதலீடு பண்ணுவாங்க. பொருளாதாரம் வளரும், ஒரு ஆரோக்கியமான பொருளாதார சுழற்சி இருக்கும்.
coca-cola பெப்சிக்காரன் ஒரு ஃப்ரிட்ஜு தரான். இந்த ஃப்ரிட்ஜ் எப்பவும் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு ஆகிற செலவு, அதுக்கு ஆகிற மின்சார செலவு, இந்த கம்பெனிக்காரன் கொடுத்துருக்கிற லாபம் எவ்வளோ விற்கிது, இதெல்லாம் கூட்டி கழித்து கணக்கு பார்த்தா ஒரு பெரிய லாபம் கிடைக்கிறது வாய்ப்பே இல்லை. ஆனால் தோதான வியாபாரம் இது ஆச்சுன்னா அவங்க ஒரு பழம் வாங்குவாங்க, பிஸ்கட் பாக்கெட் வாங்குவாங்க, அப்படியெல்லாம் வியாபாரம் நடக்கும். அதுக்காகத்தான் இதை கடைகளில் விற்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போது இன்றைய சூழ்நிலையில் இதை எதிர்த்தாகணும். இதுக்கு உண்மையிலேயே வியாபாரிகளிடம் ஆதரவு இருக்கிறது. எல்லா இடத்துலையும் வணிகர்கள் சரியான முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் இளைஞர்களும் இனி நாங்கள் அதை குடிக்க மாட்டோம், coca-cola pepsi வாங்க மாட்டோம் அப்படின்னு அவங்களும் முடிவு எடுக்கிறாங்க. ஒரு 6000 வணிக சங்கங்கள் இருக்குது, 50 லட்சம் கடைகள் வரைக்கும் இருக்குது. ஆனால் இதில் coca-cola pepsi விற்கிற கடைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5% இருக்கலாம். அவர்கள் மாற்று உபாயத்தை கடைபிடிக்கணும். பல ரசங்களை கடையிலேயே தயாரித்து விற்கலாம், மோர் வகை மோர் விற்கலாம், அந்த ரோஸ் மில்க்கு விற்கலாம், இன்னும் தயாரித்து கொடுக்குற ஆச்சி மோர் போன்ற வகைகளை வாங்கி வைக்கலாம். இது எல்லாம் நன்னாரி சர்பத்து வைக்கலாம். இதெல்லாம் மக்களுடைய உடல்நலத்துக்கு நல்லது. இந்த லாபம் அதில் கிடைக்கும். அல்ல வியாபாரம் இழப்பதற்கு ஏதுமில்லை, ஒன்றுமில்லை. இந்த நிலை இதுக்கு தகுந்த மாதிரி தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும்.